முறைகேடாக கோவில் அறங்காவலர் நியமனத்தை கண்டித்து ஊர் பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோவை மாவட்டம் நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் உள்ள பூச்சியூர் கிராமத்தில் உள்ள வீரபத்ரசுவாமி தொண்டமாள் திருக்கோவில் வெள்ளி குலத்தை சார்ந்த 2500-க்கும் மேற்பட்ட குலதெய்வ வழிபாடு செய்து வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் கோவிலுக்கு அறங்காவலர் நியமனம் செய்யும் போது மகாசபை கூட்டம் கூடி ஒப்புதல் வழங்கி அறங்காவலரை நியமனம் செய்வார்கள். ஆனால் தற்பொழுது மகாசபை ஒப்புதல் இல்லாமல் நியமனம் செய்யும் முயற்சி நடைபெற்று வருகிறது. அதனை கண்டித்து வீரபத்ரசுவாமி தொண்டம்மாள் திருக்கோவில் வெள்ளி குலத்தை சார்ந்த 100-க்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் கோவிலில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நாலேஜ் வந்து நம்ம அரசு வந்து நம்ம ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு போடுவது.
வந்து என்னன்னு தெரியல, வீடு எந்த ஊரு, சாந்த பையமா நீங்க பேசுறீங்க. மற்றவங்க உங்க மனசுல இருக்கிறத கண்ணீரா வெளிப்படுத்துங்க. வாங்க. வாண்ணா, தூரம் நில்பா. ஆ, நில்லு, நோடு.
பாதி மட்டும் சேர்.
அண்ணா, வாண்ணா.
வந்து இந்த கோயிலில் என்ன பிரச்சனை, யார் நிர்வாகம், எதுங்கிறது அவருக்கு நாலேஜ் தோணுது, நீங்க போறீங்க.
சேர் போட்டு சார் உட்காருங்க சார்.